சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் இன்முகத்துடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம். இன்றைய தலைப்பு, கர்மா என்றால் என்ன, அது எத்தனை வகை உள்ளது, நாம் கர்மாவிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும், இதுதான் தலைப்பு. கர்மா என்பது நாம் செய்யும் செயல்கள். என்னடா இவ்வளோ ஈஸியாக சொல்லிவிட்டார்களே என்று நினைக்காதீர்கள். நாம் செய்யும் நன்மை தீமை இந்த செயல்கள் செய்வதோடு இல்லாமல் அந்த செயல் செய்வதின் உள் நோக்கம் என்னவோ அது நற்பலனை தருவதாக இருந்தாலும் சரி, தீய பலனை தருவதாக இருந்தாலும் சரி, அதுதான் கர்மாவாக மாறுகிறது. நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லது நடக்கும். நீ தீமையை மனதில் உட்புறம் வைத்து கொண்டு நோக்கமாக செயல் வந்து கர்மாவாக மாறுவதில்லை, முன்பே சொல்லியிருக்கிறேன். செயலின் நோக்கம் உள்ளே மாறுபாடாக இயற்கைக்கு முரண்பட்டதாக மற்றவர்களுக்கு தீமை செய்வதாக இருந்தால் அது உன்னுடைய கர்மாவாக மாறுகிறது. இவ்வளவுதான். மீண்டும் சொல்கிறேன், செயல் கர்மா என்றால் ஊழ், செயல் வினை, வினை என்றால் செயல். இதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உணர்வின்றி தாழா உணற்றுபவன் அன்னைக்கே எழுதிட்டார். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் சிலப்பதிகாரம் செப்புகிறது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் பிறவினை சூழுமுன் தான் முந்துரும். இந்த ஊழ் என்பது நம்மளுடைய செயல்கள். அந்த செயலின் உள்நோக்கம் மற்றவர்களுக்காக செய்வதாக இருந்தாலும் சரி, நமக்காக நாம் செய்து கொள்வதாக இருந்தாலும் சரி, அது உள்நோக்கம் வந்து யாருக்கும் தீமை பயப்பதாக இருக்கக்கூடாது. சுயநலமற்ற செயல்களாக இருக்க வேண்டும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் இல்லையா? நல்ல வாய்மை என்பது உண்மை. மற்றவர்களுக்கு உபயோகப்படும் வகையில் நாம் இருக்க வேண்டும். இது இயற்கையின் சட்டம். இந்த ஊழ் என்கிற வினை செயல், இதை தான் நாம் கர்மா என்று சொல்கிறோம். இது மூன்று வகை என்று பிரித்தாளப்பட்டுள்ளது. எப்படி வருகிறது இந்த கர்மா? இந்த ஜென்மம் நாம் எடுக்கிறோம், எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருக்கிறோம், பல்லாயிரக்கணக்கான ஜென்மம் இல்லை, லட்சக்கணக்கான ஜென்மங்கள். மாணிக்க வாசகர் சொல்கிறார், கடற்கரையில் உள்ள மணல்களை கூட எண்ணிவிட முடியுமா?
நாம் எடுத்த பிறவிகளை எண்ண முடியாது, அதை தாண்டி இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த கர்மா எப்படி வருகிறதுனா மூன்று வகை கர்மா: சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இந்த சஞ்சித கர்மா என்பது நம்மளுடைய மூதாதையர்கள் அவர்கள் செய்த பாவங்களில் உயிரோடு இருக்கும்போது அவர்கள் தீர்த்தது போக மீதி உள்ளது. அவர்களுடைய மகன்களாகிய நம் அப்பா அம்மா இவர்களை சாரும். அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கழிந்தது போக மீதி மிச்சம் நம்மையும் வம்சத்தாரையும் சாரும். இது சஞ்சித கர்மா. ஏன் நம்மை வந்து சாரும்? அவர்கள் செய்த பாவத்திற்கு அவர்கள் செய்த நல்வினை தீவினை எவற்றாக இருந்தாலும் அவற்றில் நமக்கும் பங்கு உண்டு. ஏன்னால் நாம் அவன் உண்ட உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் எல்லாம் கொடுத்தவர்கள் அவர்கள், நம் மூதாதையர்கள். தலைமுறை தலைமுறையாக வருகிறது. பெற்றோர் கடன் பிள்ளையை வழி நடத்துவது. ஆனால் பெற்றோர் கடன் மட்டுமில்லை, அவருடைய பெருந்தன்மைக்கு நம் அவர் அவர்கள் வயிற்றில் நமக்கு இடம் கொடுத்தார்களே, அதுவே பெரிய செயல். எளிதாக சொல்லிவிடாதீர்கள், என்னை ஏன் பெத்த அப்படி என்று கேட்காதீங்க அம்மா கிட்ட போயிட்டு. நம்ம ஆன்மாதான் நம்மளுடைய கர்மத்திற்கு ஏற்ற வகையில் தாய் தந்தையரை நிர்மாக்கிறது என்று உபனிஷத்துக்கள் சொல்கின்றன. அதற்கு தகுந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில்தான் நாம் அன்னையினுடைய வயிற்றில் பிண்டமாக இருக்கிறோம். எப்படியெல்லாம் மாறுகிறது தெரியுமா நம்முடைய வாழ்க்கை? இப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு வந்தது சஞ்சித கர்மா. பிராரப்த கர்மா, நாம் சென்ற ஜென்மங்கள் எத்தனையோ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கழிந்தது போக போக உயிரோடு பிறந்து பிறந்து மீதி மிச்சம் உள்ளது பிராரப்தம். அவன் என்ன பிராப்தம் பண்ணிட்டு வந்தானோ தெரியலப்பா, அவன் இப்படி நல்லா இருக்கிறான். குழந்தை ஒரு இடத்தில் பிறக்கும்போதே என்ன கர்மத்தை பண்ணிட்டு வந்துட்டோ இவ்வளோ கஷ்டப்படுது இந்த குழந்தை, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை. சரியா? நாம் செய்த கர்மா சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா. அந்த பிராப்தத்தை தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம பிறக்கிறோம். மீதியை நம்ம திரும்ப கழிச்சு ஆகணும். திரும்ப மேலே மேலே யாராவது கர்மா செய்வாங்களா, செயல் செய்வாங்களா? மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. அந்த எண்ணம் வர்றதே ஒரு பெரிய கர்மா. எண்ணம் தான் வாழ்க்கை, எண்ணம் தான் நம் வாழ்க்கையை வழி நடத்தி செல்கிறது. இதுதான் ஆகாமிய கர்மா. சரியா? ஏன் இப்படி நம்ம சொல்லிக்கொண்டு போகிறோம் என்றால், இயற்கை நமக்கு கொடுத்தது இந்த உடம்பு, பஞ்சபூத சேர்க்கை தான் இந்த உடம்பு என்று ஏற்கனவே சொல்லியாயிற்று. அப்போது இயற்கைக்கு முரண்பாடாக நாம் எது செய்தாலும், இயற்கை சட்டத்திற்கு எதிராக நாம் ப செயல் செய்தால் அது கர்மாவாக மாறுகிறது. சிம்பிள், அவ்வளோதான். நீ இயற்கைக்கு உட்பட்டு இறைவனால் நீ அங்கிருந்து இங்கே அனுப்பப்பட்டு இருக்கிறாய். சென்ற ஜென்மங்களில் செய்த பாவங்களெல்லாம் கரைத்து விட்டு மீதி மிச்சம் இருக்கிறது, நீ போய் சென்று இதை தீர்த்து விட்டு வா என்று தான் நம்ம இங்கே தூக்கி போட்டார்கள். நாம் இங்கும் வந்து கோபம், குரோதம், லோபம், பழிவாங்குதல் என்ன தூக்கிட்டு போக போகிறோம்?
உண்பது நாழி, உடுப்பது நான்கு முழம், இருக்கும் ஆசையோ எண்ணிலா கோடி. ரெண்டு ஒரு மூணு நிமிஷம் நெருப்பு மாதிரி போய் சாப்பிட்ற நேரம் வந்து வேகமாக ரசித்து ருசித்து இயற்கையோடு ஒன்றிணைந்து சாப்பிட்ணும். இன்றைக்கி அப்படியே சாப்பிட்றாங்க, டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றாங்க, செல்லை பார்த்துக்கினே அதில் என்ன இருக்குன்னு கூட தெரியல, தடவுறோம். சரியா? இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி இயற்கை சட்டத்திற்கு மாறுபடாமல் நாம் நாலு பேருக்கு நன்மை புரிந்து நம்மளுடைய உயர்வான எண்ணங்களை மனதில் கொண்டு செய்யும் கர்மாக்கள் யாவுமே உண்மையாகவே சிறந்த கர்மாவாக மாறுகிறது. அதனால்தான் சரி, தெரிந்தோ தெரியாமலோ செய்த நம்மளுடைய செயல்கள் இப்பொழுது தெரிந்த பிறகாவது நம்முடைய எண்ணங்களில் மாறுபாடு இருக்க வேண்டும். அப்பா, எண்ணம் மாறினால் உன் வாழ்க்கை உயர்வு பெறும், இதில் சந்தேகமே கிடையாது. அடித்து சொல்வேன், நம்மளுடைய உயர்வான எண்ணங்கள் உன்னை வழிநடத்தினால் அவை கரெக்டாக நீ நீ நாலு பேரை வழி நடத்திக்கிட்டு போகலாம். உன்னை பார்த்து நாலு பேர் உன் பின்னே வருவார்கள். உன் செயல் சிறக்கும், செயல் சிறக்கும்படி நீ வாழ வேண்டும். தோன்றிற் புகழோடு தோன்றுக, தோன்றில் அக்தலிர் தோன்றாமை நன்று. தோன்றிற் புகழோடு தோன்றுக, அக்தலின் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழோடு தோன்றலப்பா, நான் ஏதோ ஒரு ஏழை வீட்டில் பிறந்தேன், சரி போனால் போகுது, படித்தேன், படிச்சல்ல வாழ்க்கையில் பயன்படுத்துறியா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நிற்கிறீங்களா? எத்தனை பொய், அதை மறக்க எத்தனை மேலே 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 பொய், அசிங்கமாக இருக்கணும். சரியா? முதல் பஞ்சமாபாதங்களில் பொய்க்கு தான் முதலிடம். பொய், கற்பழிப்பு, திருடு, லைனாக சொல்லிக்கிட்டே போகலாம். மனம் விசாலம் அடைய வேண்டும். நான்கு பேருக்கு கொடுக்கும் எண்ணம் வர வேண்டும். முதலில் அன்பு நமக்கு வர வேண்டும். வள்ளல் பெருமான் வாடிய போ க பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். வாடிய பயிர் அது ஒரு உயிர்னு பார்க்குறார். ஒரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கிறார். தண்ணி வறட்சி தாங்க முடியல. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து காலகட்டம், பஞ்சம், பசி, பட்டினி, காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நீர் இல்லை. ஒரு பல் விளக்கும் குச்சியை கொண்டு ஒரு கோடு போட்டுக்கிட்டே போனாராம் அவருடைய சிஷ்யர்கள் கூட. காலையில் போகும்போது வற்றாத ஒரு ஏரி உண்டாயிற்று. அதன் மூலமாக நீர்ப்பாசனமும் இன்றும் நடைபெறுகிறது என்று சொல்கிறார்கள். எல்லோருக்கும் நன்மையை எடுத்து சொல்ல வேண்டும். மக்கள் அறியாமையில் மூழ்கி கிடக்கிறார்கள், நிறைய கர்மாக்கள் செய்கிறார்கள், வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் ஏழையாக தவிக்கிறார்கள் என்று நல்ல உபதேசம் சொல்லப்போனால் யாரும் வரவில்லையா.
இறுதியாக சாப்பாடு ஏதாவது போட்டால் வருவார்கள், அதற்கு தானே இவர்கள் வெளியில் போய்விடுகிறார்கள் என்று அந்த காலத்தில் வந்து கேப்பக்கூழ் பெரிய பெரிய அண்டால செஞ்சு கொடுக்குறாங்களாம். சாப்பிட்டு சாப்பிட்டு திரும்ப அவனுடைய கர்மா நல்லதை க சொன்னாக்க காதில் கேட்குமா? திரும்ப போய் தூங்குறான், சாப்பிட்ற நேரத்துக்கு வரான், திரும்ப தூங்குறான். கடை விரித்தேன் கொள்வாரில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போது நாம் செய்யும் செயலில் முதலில் அன்பு இருக்க வேண்டும். இரண்டாவது ஜீவகாருண்யத்தை அவர் போற்றினார். சில பேர் கொசு கடிச்சா கூட அதை நசுக்க மாட்டேன்றாங்க, பக்கத்தில் தட்டுறாங்க, அது பறந்து ஓடி போச்சு. ஒரு ஜீவனை கொல்லக்கூடாது. எல்லாருக்கும் என்னால் அவர் மாதிரியே நாங்கள் உண்ணாவ உண் உண்ணாவிரதமெல்லாம் இருந்து நாம் எல்லாருக்கும் உணவளித்து நீங்கள் சொல்வது போல் நாங்கள் நிறைய தான தர்மங்கள் செய்கிறோம், அப்படி என்று எங்களால் முடியவில்லை, என்ன செய்வது, செய்யதான் முயற்சிக்கிறோம் என்றால் வரிசையாக சென்று கொண்டிருக்கிறது எறும்புகள். கொஞ்சோண்டு ஏதோ ஒரு அரிசி கொஞ்சம் எடுத்து போட முடியாதா? ஒரு கோதுமை ஒரு வெல்லம் கலந்து ஏதோ ஒன்றை தூவ முடியாதா? ஆயிரம் பேருக்கு நாம் சாப்பாடு போடணும்னு அவசியம் இல்லை, நம்மளால் இயன்றது. இதைக்கு தான் அப்பொழுதே பாடிவிட்டார்கள், யாவர்க்குமாம் இறைவருக்கு ஓர் பச்சிலை. இன்றைக்கு ஐப்பசி அண்ணாபிதி அன்னாபிஷேகம் நடைபெறப் போகிறது. மதியம் இரண்டிலிருந்து சாயங்காலம் ஆறு வரை. பரணி நட்சத்திரத்தில் தான் வரும் அது வருஷா வருஷம். உங்களால் முடிந்த அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் எது வேண்டுமானாலும் எடுத்து போய் கொண்டு போய் கொடுங்கள். இறைவனுக்கு அது அபிஷேகமாக சமர்ப்பிக்கப்படும். நம்மளுடைய தரித்திரம் தீங்கும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் நம்மளுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் கிடைக்கும். ஆகவே இது கிடைக்கும் என்பதற்காக தான் நான் போய் கொடுக்கிறேன் என்ற எண்ணத்தில் போய் கொடுக்காதீர்கள். இறைவனுக்காக மனமு வந்து கொண்டு போய் கொடுங்கள். சரியா? நாம் சமைக்கும் சாப்பாடு இறைவனுக்கு நிவேதனம் செய்த பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும் என்பதுதான் கோட்பாடு. ஆனால் இன்றைய கம்ப்யூட்டர் உலகில் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். மனதளவில் மானசீகமாக இறைவனை நினைத்து அதற்கு தான் சமையுங்கள் என்று நேற்று நான் கட்டுரை போட்டேன். வீடியோ போடுறோன்னா நம்ம ஏதோ கண்ணால் அப்படியே தள்ளிக்கிட்டே போகிறோம், நம்ம ஏதோ ஒன்று கேட்குறோம், பாதி பாதி விட்டுட்டு விட்டுட்டு கேட்கலாம், அது கிடையாது. ஒன்றை கண்டுபிடித்து நாம் சொல்கிறோம், இவ்வளோ பயிற்சி செய்கிறோம், இத்தனை புத்தகங்கள் படிக்கிறோம். இத்தனை புத்தகங்கள் படிக்கும்போது வருஷ கணக்கில் குறைந்தது ஒரு ஆயிரம் புத்தகமாவது படிச்சிருப்பேன். எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, நான் குடியிருந்த வீட்டின் மாடியில் லைப்ரரி இருந்தது. கரும்பு தின்ன கூலி வேண்டுமா? எத்தனை பிரமாணங்கள் படிக்க படிக்க முடியுமோ அத்தனையும் சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், கௌமாரம், காணாபத்தியம் ஒவ்வொரு பிரிவாக எடுத்து படித்தேன் நான்.
ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை பற்றி கொண்டு புண்ணியம் தேடிக்கொண்டே காசிக்கு போகலான்னு சொல்லிட்டு பாவம் செய்து கொண்டே போகக்கூடாது. அங்கே போய் காசியில் போய் செத்தா எனக்கு மோட்சம் கிடைத்திடும், முக்தி கிடைத்திடும், கிடைக்காது. தெலுங்கில் ஒரு பழமொழி இருக்குது, சேசின பாப்பானி கோசியில் கட்டிங்கன்னா காசிக்கு பார்த்தா கர்மம் தீரது. செஞ்ச பாவத்தை நம்முடைய இடுப்பு ஆடையில் கட்டிக்கொண்டு, கோசி என்றால் கோமணம், கௌபீனம் கட்டிக்கொண்டு போனாக்கா அங்கே போய் திரும்ப திரும்ப நம்ம கூடயே நம்ம ஆத்மா கூடயே பயணிக்கிறதுப்பா. நாம் செய்யும் தான தர்மங்கள், நன்மை தீமை எல்லாமே எப்படி அது ஆத்மாவுக்குள் பயணிக்கிறது? நாம் தான் இங்கே சுட்டு எரித்து விடுகிறோமே அல்லது புதைக்கப்பட்டு விடுகிறோமே என்றால், நம்மளுடைய உடம்பு மட்டும்தான் இங்கே செய்யப்படுகிறது. என்ன செய்யப்படுகிறது? சமாதியாக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது. உள்ளத்திலிருந்து, இந்த உடம்பிலிருந்து உள்ளத்தினுள் ஜீவன் என்கிற பரமாத்மா, ஜீவாத்மா, அந்த பரமாத்மாவின் ஒரு துளி நம்முள் இருந்து அனைத்தையும் கண்காணித்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் அந்த ஜீவாத்மா மூச்சுக்காற்றோடு சேர்ந்து உள்ளே இருக்கும் ஆத்மா வெளியே சென்று விட்டால், ஜீவன் வெளியே சென்று விட்டால், ஜீவன் உள்ளே இருந்தால் நாம் சிவம், ஜீவன் வெளியே சென்று விட்டால் நாம் சவம். சரியா? அந்த ஜீவன் வெளியே சென்ற ஜீவன் நாம் நல்லது கெட்டதுகளெல்லாம் பார்வையிட்ட சாட்சியாக இருக்கிறது. நம்மோடு சேர்ந்து நன்மை தீமைக்கு அதுவும் ஒரு காரணமாக மாறுகிறது. அதுவும் கொஞ்சம் தண்டனை பெறதான் செய்கிறது. சரியா? இந்த வெளியில் சென்ற அந்த ஜீவன் நம்ம உடம்பை விட்டு வெளியே சென்று விட்டது. இந்த உயிருக்கு சத்தியம் என்று ஒரு பொருள் உண்டு. அதை தான் உடம்பிலிருந்து வெளியே சென்ற உயிரை சத்தியம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உயிருக்கு சத்தியம் என்று ஒரு பெயர் உண்டு. அதுதான் வெளியே போய்விட்டால் சத்தியம் போய்விட்டது, சத்தியம் போய்விட்டது, சத்தியம் போய்விட்டது, செத்து போய்விட்டான். சரியா? அந்த ஜீவன் வெளியே போன பிறகு இந்த உடம்பு கீழே இங்கேயே புதைக்கப்படுகிறது, எரிக்கப்படுகிறது. நாம் செய்யும் தீவினை, நல்வினை, தீவினை, நீங்கள் சொன்னீங்களே கர்மா என்றால் என்ன? இயற்கைக்கு ஒத்திசைவாக இல்லாமல் நாம் நம்ம இஷ்டத்திற்கு, நம் சுயநலத்திற்கு, மற்றவர்களை வீணடிப்பதற்கு, மற்றவர்களை பழி வாங்குவதற்கு செய்யும் அத்தனை செயல்களும் கர்மாவாக மாறி அந்த ஜீவனுக்குள் புகுந்து மூச்சுக்காற்று என்கிற பிராணவாயு கலந்து விடுகிறது. ஆத்மா போய் வெளியில் நின்று தன்னுடைய உடலுக்குள் புக முடியாமல் தவிக்கிறது. அது அங்கே செல்ல வேண்டும். சரியா? உள்ளே இருந்துக்கிட்டு எம்மா கஷ்டப்பட்டுச்சோ சரி, நிறைய திரும்ப திரும்ப புனர்ஜென்மம் சீக்கிரம்லாம் யாரும் வரமாட்டாங்க. அங்கே ஒரு திறவுகோல் இருக்கிறது. சரியா? இங்கே அநியாயம் செய்து விட்டு அங்கே போனாக்கா அங்கே நீ போகிறதுக்கே பயந்துக்கின்னு வெளியில் நிறைய ஆத்மாக்கள் சுற்றும்.
நான் திரும்ப சொல்கிறேன், கர்மா என்பது லேசுப்பட்டதில்லை. இனிமேலாவது நான் திரும்ப சொல்கிறேன், கொஞ்சோண்டு யாருக்காவது கொஞ்சமாவது அன்னம் கொடுங்க. ஒரு பத்து ரூபா இருந்தால் ஒரு ரெண்டு ரூபா டீ வாங்கி கொடுங்க. ரெண்டு ரூபாய்க்கு அவன்மா டீ வாங்கி கொடுக்குறான், பத்து ரூபாம்மா, சரி போனால் போதும் பத்து ரூபா, சரியா? கொஞ்சம் ஒரு கைப்பிடி சாதமாவது கொடுங்க. இதை தான் நான் சொல்ல வந்தேன். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, ஒரு க புல்லுக்கட்டு கொஞ்சோண்டு, யாவருக்குமாம் உணவும் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி தான் கேட்டான், தட்டோட கே கேட்கல. யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இன்னைக்கு ஐப்பசி அன்னாபிஷேகம், அதில் தான் நான் பிடிச்சேன் நான். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, எதுவுமே என்கிட்ட இல்லைம்மா, சரி போனால் போதும். ஒரு வெத்தலை ரெண்டே ரெண்டு, இல்லை ஒரு ரெண்டே ரெண்டு வில்வ இலை, சரி எதுவுமே இல்லை, பக்கத்தில் இருந்து ஒரு மரத்துல இருந்து இந்தாப்பா என்னால் இந்தா முடியுது, இந்தா ரெண்டே ரெண்டு இலை, இந்தா ரெண்டு பூவு, இந்தா ஒரே ஒரு பழம், கொஞ்சோண்டு ஒரு சாக்லேட்டு, ஒரு மிட்டாய், ஏதோ ஒன்று. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை புல், பசுமையான இலைத்தழைகள், பசுமையான இலைத்தழைகள், நான் காய்ந்ததை சொல்லணும். நாம் சாப்பிடும்போது யாரோ ஒருத்தர் வந்து விட்டார்களா, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, இந்தாப்பா உனக்கு கொஞ்சோண்டு எடுத்துக்கோப்பா, அவ்வளவுதான். அதில் எவ்வளவு ஒவ்வொரு பருக்கையும் சிவலிங்கத்துக்கு சமம் என்று சொல்லியிருக்கிறோம். அத்தனை சிவலிங்கத்தையும் அத்தனை பருக்கையும் சிவலிங்கம் மீது விழும்போது நாம் அதை உட்கொண்டால் ஆயிரம் கோடி லட்சம் அந்த அரிசியினுடைய அரிசி என்பதே சிவலிங்க வடிவம்தான். அதை நாம் காணும்போது நமக்கு கோடி புண்ணியம். அதனால்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். சரிங்களா? நாம் செய்யும் செயல்கள் இன்முகத்தோடு, திரும்பவும் சொல்கிறேன், சொல் செயல், அத்தோடு இல்லாமல் காயம், எதனாலையும் மனிதர்களை புண்படுத்தாதீர்கள். தயவு செய்து சொல்கிறேன். ஏதோ ஒரு மேடையில் யாரோ நான்கு பேர் பேசுகிற போது அப்படின்ட்டு போகிறது, அதை அவன் பார்த்துடுறது, அன்றைக்கெல்லாம் அவன் தூங்காமல் இருப்பான். பேச்சிலேயே கொல்லுவாங்க. கொஞ்சோண்டு நம்ம நல்லது நினச்சி போவோம், ஏதோ ஒரு இக்கண்ணை வச்சு மனசில் டச் பண்ணி விட்டுருவாங்க. அன்றைக்கெல்லாம் ஒரு மாதத்துக்கு தூங்க முடியாது. பேச்சாலே ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும். வெல்லும் சொல் இன்மையறிந்து பேசுதல் நலம் பயக்கும். சொல் செயல் காயம் எவற்றாலும் மற்றவரை புண்படுத்தாமல் இருப்பது நற்செய்கையால் நல்ல கர்மாவாக மாறும். மற்றவருக்கு செய்யும் அன்பு, இரக்கம், பாசம், நாம் கொடுக்கும் பணம், என்ன தர்மமோ அது தர்மம் தலைக்காக்கும். பெற்றோர் செய்த பாவம் பிள்ளையாய் பிறந்ததாமே. நீ உனக்காக அடுத்தவங்களுக்காக ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் தயவு செய்து தீய கர்மா செய்யாதீர்கள். தகப்பன் செய்த கர்மா தலையை சுற்றி அடிக்கும். யார் தலையை சுற்றி அடிக்கும்? நம் வம்சத்தில் எவன் முதலாக இருக்கானோ அவன் மாட்டிக்கொள்வான்.
தீய செயல்களை நினைக்கவே நினைக்க வேண்டாம். எண்ணத்திற்கு மிக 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 அதிக சக்தி உண்டு. அதனால்தான் எண்ணம் போல் வாழ்வு. உன் எண்ணம் நன்றாக இருந்தால் உன்னுடைய கைகளில் ஏழு வருடங்கள் ஏழு மாதங்கள் இவற்றில் புதிய புதிய ரேகைகள், ஒளிர் ரேகைகள் தோன்றுகிறது. அதனால்தான் உன் எண்ணம் உன் கையில், உன் செயல் உன் கையில், உன் வாழ்க்கை உன் கையில் என்று சொன்னார்கள். ஆனால் உண்மையாகவே நம் வாழ்க்கை இறைவன் கையில். அதையும் தாண்டி நாம் இங்கு வந்துவிட்டு இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் கொஞ்சம் விழிப்படைந்து கொள்ள வேண்டும். விழிப்புணர்வோடு இருக்கணும். இயற்கை சட்டத்திற்கு மாறாக எதுவும் செய்யக்கூடாது. இயற்கையால் படைக்கப்பட்ட இறைவனின் விதிக்கு உட்பட்டு நாம் இங்கு வந்து பிறந்திருக்கிறோம். அந்த இயற்கையோடு ஒத்திசைவோடு சென்று கொண்டு யார் மனதையும் புண்படுத்தாமல், யார் நமக்கு என்று ஒரு சுயநல மதிப்பு இல்லாமல், சுயநலத்தோடு இல்லாமல், மற்றவரை புண்படுத்தி மகிழாமல் நேர்மையாக இருந்து மற்றவருடைய மனம் புண்பட்டு இருந்தால் அதை ஆற்றுவிக்கும் தன்மையாவது இருக்கட்டும். அதனால்தான் கடைசியில் ஒரு வார்த்தை, பிறர்க்கு இன்னுரை தானே. என்னால் எதுவுமே கொடுக்கவே இல்லை, கொடுக்க முடியல. யாவருக்குமாம் ஒரு ப இறைவருக்கு ஒரு பச்சிலை கொடுக்க முடியலை, சரி போகட்டும். யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, சரி ஓகே இல்லை. யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, அதான் நான் சொன்னேனே. தரித்திரியம் என்பது வேற, தரித்திரிய மனசுன்றது வேற. இருக்கும் நிறையா, கொடுக்க மனசு வராது, எதுவுமே கொடுக்க மனசு இல்லை, சரி போனால் போது. யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. இன்பமாக பேசிட்டு இனிமையாக பேசிட்டு நீ போகிற இடம் கலகலகலான்னு இருந்துச்சுன்னா உன்னை சுற்றி சிரிப்பும் ஒரு சந்தோஷமும் ஒரு நேர்மறை ஆற்றலும் சூழ்ந்து சூழ்ந்து வரும். சரியா? இதுதான் நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை எண்ணங்கள், நற்செயல்கள். இவைதான் நல்ல கர்மாவாக மாறுகிறது. நாம் தப்பித்துக் கொள்வதற்கு என்ன வழின்னு கேட்டால் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டும். நாம் கர்மாவில் போய் சிக்கக்கூடாது என்றால் புரிகிறதா? சிலப்பதிகாரம் சொல்கிறது, சென்ற ஜென்மத்தில் கண்ணகி கோவலனுடைய வாழ்க்கை முறை எப்ப ஏன் அவன் தவறு நல்லவனாக இருந்தான், ஏதோ கேவலனாக மாறினான், மாதவியுடன் சென்று வாழ்க்கை நடத்தினான், மணிமேகலை பெற்றெடுத்தார்கள். கண்ணகி பாவம் தவறா வீட்டில் மாமனார் வீட்டிலே கஷ்டப்பட்டுன்னு எவ்வித தவறிலுமே செய்யாத அவள் பாவம். கடைசியில் அந்த ரெண்டே ரெண்டு சிலம்பு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல கொலைகளப்படுகிறான். புனர் ஜென்மத்தில் கண்ணகி நீலி என்ற பெண்ணாக பிறந்திருக்கிறான். கோவலன் ஒரு வாணிகன் வாணிகனாக பிறந்திருக்கிறான். அவன் வாணிகம் செய்துவிட்டு வரும்போது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், என்ன எண்ணெயோ அத்தனையும் தலையில் சூ எடுத்துக்கொண்டு விடிகாலை சென்று எண்ணெய் விட்டு விட்டு சாயங்காலம் வரும்போது திரும்ப வரும்போது கொஞ்சோண்டு அங்கே ஒரு காளி தேவி இருப்பாங்களாம். நடைப்பயணம்தான், வண்டியெல்லாம் இல்லை. காட்டோடு காடு குறுக்கு வழியில் சென்று அடுத்த ஊருக்கு சென்று எண்ணெய் விற்று வரும் வாணிகன் கோவலன் சென்ற ஜென்மத்தில். அப்படி அவன் செல்லும்போது அங்கே ஒரு காளிகா தேவியினுடைய ஒரு கோவில் இருந்ததாம். கர்மா என்றால் என்ன என்று சொல்லி கேட்டீர்கள் இல்லையா? அதுக்கு பதில் இதுதான், ஒரு எடுத்துக்காட்டு கதை.
கொஞ்சோண்டு எண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்து அந்த காளி தேவிக்கு ஊற்றி தீபம் வைத்து விட்டு செல்வான். வரும்போது அனைத்து எண்ணெயும் விற்றுவிடும். அதிலும் ஒரு உழக்கு சின்னதாக, அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துக்கொண்டு வருவான். வந்து சாயங்காலம் இருட்டி விடும். அதே காளி தேவிக்கு மீண்டும் எண் எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றுவதற்காக ஒரு நாள் கொண்டு வருகிறான். இது அவனுடைய வாடிக்கை. எங்கிருந்தோ ஒரு மூதாட்டி ஓடி வருகிறார். ஐயா, எனக்கு ஒரு அவசரம், அங்கு பிரசவிப்பதற்காக ஒரு பெண் துடித்து கொண்டிருக்கிறாள், குழந்தை குறுக்காக மாட்டிக்கொண்டது, கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தால் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். இவனோ வைத்திருப்பதோ உழக்கில் ரொம்போண்டு, அது கூட சாயங்காலம் காளிகாதேவி இருட்டாக இருக்குது கோயில், ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, ஊற்றிட்டு விளக்கேற்றிட்டு போகிறோம் வீட்டுக்கு இவர். சரி, ஆபத்திற்கு பாவம் இல்லை என்று அந்த எண்ணெயை அந்த மூதாட்டியிடம் கொடுத்து விடுகிறார். அவர் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அவ்வளவுதான். அவன் கொஞ்ச நேரம் அங்கு உட்கார்ந்திருந்தான். ஒரு மனிதனை, ஒரு அப்பாவி ஒரு ஆளை யார் நான்கு பேர் துரத்தி கொண்டு வருகிறார்கள். இவன் செய்வதறியாது ஓடி சென்று இவனை கடந்து செல்லும்போது, ஐயா என்னை துரத்தி கொண்டு வருகிறார்கள், என்னை காண்பித்து கொடுத்து விடாதீர்கள் என்று காளிதேவி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டான். இந்த துரத்திக்கிட்டு வந்தவனை துரத்திக்கிட்டு வராங்க, முன்னாடி ஓடுறவன் இவன் அமைதியாயிட்டான், எதுவும் தெரியாத மாதிரி. பின்னாடி துரத்திக்கிட்டே வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஏன்பா இந்த பக்கம் ஒருத்தன் போனானா? இவன் வாயை திறந்து பதில் சொல்லலை, கம்முன்னு இருந்திருக்கலாம் இல்லையா? சும்மா இல்லாமல் காளி தேவி அப்படி பார்த்தான். செய்கையால் வந்த கர்மா. சரியா? அப்போ கண்டுபிடித்து விட்டார்கள். ஓ, இவன் கோவிலுக்குள் பார்க்கிறான், அதற்குள் தான் போய் புகுந்திருப்பான்னு தே க அது பின்னாடி இருந்த காளிதேவி பின்னாடி இருந்த மனிதனை இழுத்து சிரச்சேதம் செய்து விட்டு போய்விட்டார்கள். இந்த செய்தியை அறிந்து மாதரி என்ற ஆயர்குல பெண்ணிடம், தயிர் விற்று கொண்டிருக்கும் பெண்ணிடம் அடைக்கலமாக கொடுத்து விட்டு இவன் சிலம்பு விற்கப் போகிறான் அடுத்த ஜென்மத்தில். சரியா? சென்ற ஜென்மத்தில் அந்த கொலைகளப்பட்டவனுடைய மனைவி பெயர் நீலி. அவள் ஓடி வருகிறாள். ஐயோ, என் என்னை ஒன்றுமே அறியாத என்னுடைய கணவனை இப்படி செய்து விட்டார்களே என்று கொலைகளை செய்வதே கண்ணீர் வடிக்கிறாள். எல்லாம் வாழ்க்கையை கைவிட்டு போய்விட்டதே, எனக்கு இருந்த ஒரே ஒரு மனிதர் இவர் தானே, இவரும் போய்விட்டாரே, எனக்கு வந்த துன்பம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவங்களை பிடிக்க வேண்டும், யார் இதுக்கு காரணமாக இருந்தார்களோ அவரை போய் சேரும்னு அவளும் செத்து போயிட்டான். அடுத்த ஜென்மத்தில் கரெக்டாக அதே மாதிரியே நீலி கண்ணகியாக வரா. இப்படி திரும்பி பார்த்தா அந்த வாணிகன் தான் இந்த ஜென்மத்தில் கோவலனாக வரான். காட்டி கொடுத்தப்பட்ட அந்த நான்கு பேர் வந்து சிரச்சேதம் செய்கிறாங்க இல்லையா, அதில் ஒருவன் போன ஜென்மத்தில் மாய்க்கப்பட்ட அந்த நீலியின் கணவன். இப்பொழுது என்ன சொல்கிறீர்கள்? ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் பிறவினை சூழுமுன் தான் முந்துரும்.
செய்யும் கர்மா நினைவால், சொல்லால், செயலால் எதுவாக இருந்தாலும் நம்மை பாதிக்கும். நல்ல செயல்களை செய்து இறைவனை பற்றி கொண்டு இறை தியானத்தில் மூழ்கி எந்த ஒரு செயலையும் நல்ல நினைவுகளோடு செய்து மற்றவர்களுக்கு பயன் பெறுமாறு நம் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் நாம் இறைவனிடம் சென்று முறையிட வேண்டிய அவசியமும் இல்லை. இறைவன் நம்மை உய்வித்து மிக்க நமக்கு அருளை செய்வான். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து எல்லாரும் பயன்பெறுங்கள். மீண்டும் திரும்ப நல்ல கருத்துக்கள் நான் சொல்லும்போது அது உங்களை வந்து சென்றடையும். இந்த ஆதரவு கொடுத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.